Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர கொத்தமல்லியை வச்சு நாம் சட்னி ரெடி பண்ணலாம். சூடான இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 3 ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. 100 சின்ன வெங்காயமும் எடுத்துக்கோங்க. இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மிளகா சேர்க்க போகிறதில்ல, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சட்னி ரெடி பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்காம நம்ம எடுத்து வச்சிருக்கிற மற்ற பொருள்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நான் தேவையான பொருட்களில் காட்ட மறந்துட்டேன். கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்துட்டு 2 நிமிஷம் நீங்கள் ரோஸ்ட் பண்ணால் போதும். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி சாரில் சேர்த்துட்டு நம்மளுக்கு அரைக்க தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு அளவு புளியும் சேர்த்துக்கோங்க. சட்னி தாளிப்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்னியை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டாச்சு. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகும் 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க சட்னியை சேர்த்துக்கலாம். சட்னியை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான வரக்கொத்தமல்லி சட்னி ரெடி. இப்போ வீடியோவில் பார்த்த வரக்கொத்தமல்லி சட்னியை உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.